அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான கேள்வி என்னன்னா, அசுர குண லட்சணத்துல குரோதம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த குரோதம் என்றால் என்ன, அந்த குரோதத்தை நான் எப்படி களைவது அப்படின்னு கேள்வி கேட்டிருக்கேங்க. ஸோ இது வந்து ஒரு முக்கியமான அசுர குணம்னு சொல்லியிருப்பாரு. இந்த ஒரு அசுர குணத்தை மட்டும் எடுத்துட்டா லைஃப்ல வந்து யாருக்குமே பிரச்சனை இருக்காது. உண்மையில் யாருக்குமே பிரச்சனை இல்லை, ஆனா குரோதம் தான் நமக்கு பிரச்சனை பண்ணுது அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணியிருப்பாரு. அப்ப குரோதம்னா என்ன அப்படின்னா, அடுத்தவன் வித்தை, ஐஸ்வர்யம், சுகம், ஆரோக்கியம், புகழ் ஆகியவற்றை பார்த்து இவனுக்கு கஷ்டம், கோபம், எரிச்சல், டென்ஷன், பொறாமை ஆகியவை எவனுக்கு வருகிறதோ அது குரோதம் அப்படின்னு சொல்றாரு. அப்ப இதுல இருந்து என்ன சொல்றாருன்னா, இவனுக்கு எப்ப கஷ்டம் வருதுன்னா அடுத்தவன் நல்லா இருந்தா மட்டும்தான் இவனுக்கு கஷ்டம் வருது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்ப உண்மையிலே இவனுக்கு கஷ்டமே இல்லை, அடுத்தவன் நல்லா இருக்கிறத பார்த்து இவன் கஷ்டப்பட்டுக்கிறான் அப்படிங்கிறதான் இந்த குரோதம் சொல்லுது. ஸோ அதை எப்படி புரிஞ்சுக்கிறது பார்த்தோம்னா, நம்ம நிறைய இது புரிஞ்சுக்கலாம். இப்ப கண்ணனுக்கு நாலு கைகள் இருக்கின்றன அப்படின்னா நம்ம யாருமே ஐயையோ எனக்கு ரெண்டு கை இல்லையே, ரெண்டு தானே இருக்கு, நான் வந்து ஊனமுட்டோனா ஆகிவிட்டேனே அப்படின்னு கவலைப்படுவதே இல்லை. ஏன்னா எல்லாருக்கும் ரெண்டு கை இருக்கு. அப்போ உண்மையில் ரெண்டு கை இருப்பது எனக்கு பிரச்சனை இல்லை. ஏன்னா எல்லாருக்கும் ரெண்டு கை இருந்தா எனக்கு ரெண்டு கை இருக்கிறது பிரச்சனை இல்லை. சரி, எனக்கு ஒரு கை தான் இருக்கு அப்படின்னா எனக்கு மிகப்பெரிய கவலையாகி விடுகிறது. ஐயோ எனக்கு ஒரு கை தான் இருக்கு. ஏன்னா ஒரு கை இருப்பது எனக்கு பிரச்சனையே இல்லை, எல்லோருக்கும் ரெண்டு கை இருப்பதுதான் எனக்கு பிரச்சனை. ஏன்னா எல்லோருக்கும் கண்ணனுக்கு நாலு கை இல்லைன்னு எனக்கு பிரச்சனையே இல்லையா, ரெண்டு கை எனக்கு இல்லாத பிரச்சனையே இல்லை. இப்போ மூணு கை இல்லாத எனக்கு பிரச்சனையா இருக்கக்கூடாது. ஏன்னா அப்போ உண்மையில பிரச்சனை இல்லை, நான் கம்பேர் பண்ணிக்கிறேன், அதனால எனக்கு பிரச்சனை ஆயிடுது. ரெண்டாவது கண்ணு, சிவனுக்கு மூன்று கண்கள் இருக்கின்றன. எனக்கு இந்த இடத்துல பார்த்தா கண்ணே இல்லை, பொத்தலா இருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஐயையோ எனக்கு ஒரு கண் இல்லையே அப்படின்னு த்ரீ டில நான் என்னால பார்க்க முடியல. நான் விஷன் எல்லாமே டூ டில தான் பார்க்குறேன், டூ டில தான் த்ரீ டியா பார்க்குறேன், ரியல் த்ரீ டியை பார்க்கறது இல்லை. ஆனா அது சிவனுக்கு தெரியும் ரியல் த்ரீ டி. ஆனா நான் என்னைக்குமே அதுக்காக கவலைப்பட்டது இல்லை. ஆனா ஏன்னா எல்லாருக்கும் ரெண்டு கண்ணு இருக்கு. இப்ப எனக்கு ஒரு கண்ணு போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு கண்ணை வச்சு பார்க்கலாம். இந்த ரெண்டு கண்ணு பார்க்குற அளவோட கொஞ்சம் துல்லியம் கம்மியாக ஒரு கண்ணு வச்சு எல்லாத்தையும் பார்க்கலாம். ஆனா எனக்கு பயங்கர கஷ்டமாயிரும், ஐயையோ எனக்கு ஒரு கண்ணு தானே இருக்கு, எல்லாத்துக்கும் ரெண்டு கண்ணு தானே இருக்கு. அப்போ உண்மையில் ஒரு கண் இருப்பது எனக்கு பிரச்சனை இல்லை, எல்லோருக்கும் ரெண்டு கண் இருப்பதுதான் எனக்கு பிரச்சனை. அதே தான் கொரோனா டயத்துல எல்லாரும் வீட்டுல உட்காந்துருந்தா வேலை இல்லாம அது பிரச்சனையே இல்லை. ஏன்னா எல்லாரும் வீட்டுல உட்காந்தாங்க. அப்ப வேலை இல்லாத எனக்கு பிரச்சனை இல்லை, அடுத்தவன் வேலைக்கு போடுறதுதான் எனக்கு பிரச்சனை. இந்த சுகர்னு ஒண்ணு இருக்கு, சுகர் வந்தா ஈஸியா எடுத்துக்கலாம், ஏன்னா எல்லாத்துக்கும் சுகர் வந்துருச்சான். அப்ப நோய் எனக்கு பிரச்சனை இல்லை, அடுத்தவனுக்கு வராதுதான் பிரச்சனை.
உண்மையில பார்த்தா நான் வந்து இளமையோட ஒரு யோக முறையில அஹ் கல்பம் வரைக்கும் நான் வந்து வாழலாம்னு இருக்கு. ஆனா அறுபது எழுபதுலயே நான் எனக்கு முதுமை வந்துருதுன்னா எனக்கு பிரச்சனை இல்லை, ஏன்னா எல்லாத்துக்கும் வந்துடுது இல்லை. அப்ப தலை நரைச்சிருச்சு எனக்கு பிரச்சனை இல்லை, ஏன்னா எல்லாத்துக்கும் தலை நிறையது இல்லை. ஆனா அதுவே இளநரையாக இருபது வயசுல தலை நரைச்சா பயங்கர கஷ்டமா, ஏன்னா யாருக்கும் நிறையல இல்லை. அப்ப உண்மையில் தலை நிறையிறது கஷ்டம் இல்லை, ஆனா அடுத்தவனுக்கு நிறையாம இருக்கிறது அதான் பிரச்சனை எனக்கு. அப்ப உண்மையில் ஆராய்ச்சி செஞ்சு பார்த்து எந்த ஒரு மிகப்பெரிய கஷ்டம், ஏன்னா முதுமை கஷ்டமா தெரியல, நோய் கஷ்டமா தெரியல, மரணம் கூட கஷ்டமா தெரியல. மரணத்துக்கு தயாராயிடுறான் எழுபது எண்பதுல, ஏன்னா எல்லாரும் போக போறவங்க தானே. அதுவே இருபதுல மரணம் முன்னாடி வந்துச்சுன்னா பயங்கர கஷ்டப்படுறான், ஏன்னா எல்லாரும் இருக்கிறாங்கல்ல. அப்ப மரணம், நோய், முதுமை எல்லாம் அந்த லாஸு கொரோனால என்ன வந்தாலும் எனக்கு பிரச்சனை இல்லை. அதோட சொல்லுவாங்க, சுனாமி வந்து எல்லார் வீடும் இடிந்து விழுந்துருச்சு அப்படின்னா ஈஸியா எடுத்துக்கிறேன். ஆனா தான் வீடு மட்டும் இடிந்து விழுந்துச்சுன்னா மிகப்பெரிய ஒரு துக்கத்துக்கு ஆளாகிறான். அப்ப பிரச்சனை என்ன, வீடு இழிந்துவது எனக்கு பிரச்சனை இல்லை, அடுத்தவன் வீட்டோட இருக்கிறான் அதுதான் எனக்கு பிரச்சனை. இப்போ உண்மையில் வீடு இழிந்தது எனக்கு பிரச்சனை இல்லை. ஸோ இதை தான் அவர் குரோதத்தை சொல்றாரு, உண்மையில் உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அடுத்தவனை பார்க்கிற பொறாமை கொள்கிறாய், அது குரோதம் எனப்படுகிறது. ஆதலால் பிரச்சனையை நீயா வந்து கஷ்டப்பட்டுக்கிற. அப்போ உண்மையில் உனக்கு எந்த விதமான பாதிப்பும் கஷ்டத்தையும் கொடுக்காத ஒரு சூழல், அடுத்தவர்கள் சந்தோஷமா இருக்கிறாங்க அப்படிங்கிற அந்த சூழல், அந்த சூழல் அடுத்தவர்களுக்கு இல்லை அப்படிங்கிற ஒரே ரீசனுக்காக இந்த சூழலை நினைத்து தன்னை கீழாக நினைத்து கஷ்டப்பட்டு கொண்டிருப்பதான். அப்ப இதுக்கு என்னதான் தீர்வு அப்படின்னா, அடுத்தவனை பார்க்காம இருந்தாலே தீர்வு. அதுக்கு என்ன புரியணும், ஈச் ஒன் is unique, ஒவ்வொருத்தனும் தனித்தன்மை வாய்ந்தவர்கள். அடுத்தவனை பார்த்து ஒரு பிரயோஜனம் இல்லை. ஒவ்வொருத்தனுக்கும் வேற வேற கொஸ்டின் பேப்பர். நீ அடுத்தவனை பார்த்து காப்பி அடிச்சா ஒரு பிரயோஜனம் இல்லை. ஏன்னா உன் கொஸ்டின் பேப்பருக்கு அவனுக்கு சம்மந்தம் இல்லை, ஏன்னா சப்ஜெக்டே வேற. அவனுக்கு மேக்ஸ்க்கு உண்டான கொஸ்டின் பேப்பர் இருக்கும், உனக்கு சயின்ஸுக்கு உண்டான கொஸ்டின் பேப்பர் இருக்கும். நீ அவனை காப்பி அடிச்சு எழுதுனா என்ன வரும்? இப்படிதான் காப்பி அடிச்சு எழுத்து சொதப்பி கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். ஸோ இதை புரிந்து கொள்ள வேண்டும். ஸோ நான் தனித்தன்மையை வாழ்ந்தவன், எனக்குன்னு ஒரு இயல்பு இருக்கு, அந்த இயல்புல நான் வெளிப்படுத்தி சந்தோஷமா இருக்கிறேன். அடுத்தவனுக்கு ஒரு இயல்பு இருக்கு, அதுக்கும் எனக்கு சம்பந்தமே இல்லை. அவன் அந்த இயல்பை பயன்படுத்தி அவன் சந்தோஷமா இருக்கான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டோம்னா அடுத்தவனை பார்த்து எனக்கு இருக்கு எனக்கு இல்லைங்கிற ஃபீலே வராது. சூரியன் வந்து அடுத்தவனை பார்த்துட்டா இருக்கான், அவனுக்கு ஒளிர்வது அவனுடைய இயற்கை, அவன் ஆட்டு ஒளிந்து கொண்டிருக்கின்றான். காற்றுக்கு ஓடுவது இயற்கை, ஓடிக்கொண்டிருக்கிறது. யாரையும் கம்பேர் பண்ணிக்கிட்டே பார்த்துக்கிட்டா இருக்கு. அதே மாதிரி அவன் அவன் இயல்புல அவன் நிறைந்து திருப்தியாக சந்தோஷமாக இருந்து அடுத்தவனை பற்றி பார்க்காமல் பொறாமை கொள்ளாமல் இருந்தாலே இந்த குரோதத்தை விட்டு வெளியே வந்துடலாம். ஸோ இதுதான் என்னுடைய ஆன்சர்.